கரிய மேகங்கள் மும்பை நகரத்தை மூடியிருந்தன. நகரத்தின் உயரமான கட்டடங்களும் பரபரப்பான பாதைகளும் ஒரு கணம் அமைதியாக இருந்தன. தெருவிளக்குகளின் மங்கிய ஒளி ஈரமான தார்ச்சாலைகளில் பிரதிபலித்தது. மழையின் மென்மையான ஒலி திடீரென ஒரு வலுவான முழக்கமாக மாறியது. சலசலப்பு நிறைந்த நகரம் முழுவதும் ஒரு வகையான மௌனத்திற்குள் ஒடுங்கியது. இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் சிங் தனது அறையில் அமர்ந்திருந்தார். இருபது ஆண்டு சேவையில் அவர் பலவிதமான வழக்குகளை பார்த்திருந்தார். மர்மங்கள், கொலைகள், கடத்தல். ஒவ்வொரு வழக்கும் ஒரு புதிய உலகத்தை திறந்தது. ஆனால் இன்று காவல் நிலையத்தில் நடந்தது அவரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. காவல் நிலையத்தின் கதவு மெதுவாக திறந்து ஒரு சிறிய பெண் குழந்தை உள்ளே நுழைந்தாள். அவளது ஈரமான கூந்தல் நெற்றியில் ஒட்டியிருந்தது. நீல நிற உடையில் மழை நனைந்த கரைகள் இருந்தன. மழைத்துளிகள் அவளது பொம்மை முகத்தில் விழுந்திருந்தன. அவளது கண்களில் பயமோ அழுகையோ இல்லை. மாறாக ஒரு வகையான உறுதியான தீர்மானம் மட்டுமே இருந்தது. ஒரு சிறிய காகிதத்தை கையில் உருட்டி பிடித்தவாறு அவள் காவலர்களுக்கு இடையே நடந்து இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் சிங்கின் அருகே வந்தாள். ஆறு வயது குழந்தை தனியாக காவல் நிலையத்திற்கு வருவது சாதாரணமான நிகழ்வு அல்ல. ஒரு கான்ஸ்டபிள் அவளிடம் கேட்டார், பாப்பா என்ன ஆச்சு? எங்கிருந்து வரே? அவள் இன்ஸ்பெக்டரின் மேசைக்கு முன்னால் வந்து நின்றாள். அவளது குரல் மிகவும் மென்மையாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிர்பாராத பாரம் இருந்தது. என்னுடைய அம்மாவை கைது செய்ய வேண்டும். அர்ஜுன் சிங் கோப்பிலிருந்து தலையை உயர்த்தி அவளை பார்த்தார். முதலில் இது ஒரு நகைச்சுவையாக இருக்கலாம் என்று நினைத்தார். குழந்தைகளின் கற்பனை உலகம் அப்படித்தானே இருக்கும். உன் பெயர் என்ன பாப்பா? அர்ஜுன் மென்மையாக கேட்டார். தியா. தியாவுன் அம்மாவைப் பற்றி என்ன சொல்ல விரும்புகிறாய்? எங்கள் வீட்டு முற்றத்தில் ஒரு பிணம் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதை என் அம்மா செய்தாள். அந்த வார்த்தைகள் அந்த அறையில் ஒரு கணம் மௌனத்தை உருவாக்கியது. அதிகாரிகள் ஒருவரையொருவர் பார்த்தனர். இதை கேட்டு சிரித்த சிலர் சிரிப்பை அடக்கிக் கொண்டனர். ஆனால் தியாவின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவள் தன் கையில் இருந்த உருட்டிய காகிதத்தை திறந்து அர்ஜுன் சிங்கை நோக்கி நீட்டினாள். அது ஒரு கிரேயான் ஓவியமாக இருந்தது. ஒரு சிறு குழந்தைக்கு வரையக்கூடியதை விட அதிக தெளிவு அதில் இருந்தது. கருப்பு கிரேயான் கொண்டு வரையப்பட்ட ஒரு பெரிய குழி, அதில் ஒரு பெண்ணின் உருவம் கீழே கிடந்தது. அதற்கு மேலே மண்ணை அள்ளி போடும் மற்றொரு பெண்ணின் உருவமும் இருந்தது. அந்த ஓவியத்தை பார்த்தபோது அர்ஜுன் சிங்கிற்கு உடலில் ஒரு குளிர் கடந்து சென்றது. அது ஒரு சாதாரண குழந்தையின் கற்பனையில் உருவான ஓவியமாக இல்லை. அதில் ஒரு வகையான பயங்கரத்தின் சுவடு இருந்தது. அதே நிமிடம் காவல் நிலையத்தின் கதவு மீண்டும் வலுவாக திறந்தது. மழையை பொருட்படுத்தாமல் ஒரு இளம்பெண் உள்ளே ஓடி வந்தாள். அவள் முகத்தில் பெரும் பதற்றம் இருந்தது. கவர்ச்சியான உடையும் அதைவிட அழகான முகமும் கொண்டவள். ஒரு சமூக ஊடக நட்சத்திரம் போல அவள் தோற்றமளித்தாள். என் மகளை காணவில்லை, அவள் உரத்த குரலில் கூறினாள்.
இந்த வயதில் அவள் இப்படி வெளியே செல்ல மாட்டாள். நான் எல்லா இடங்களிலும் தேடிவிட்டேன். அவள் இங்கு இருக்கிறாளா? அந்த பெண் தியாவை கண்டதும் ஆறுதலுடன் அவளை நோக்கி ஓடி வந்தாள். தியா, எங்கே இருந்தாய் மகளே? நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா? அவள் தியாவை கட்டிப்பிடிக்க முயன்றாள். ஆனால் தியா பின்னால் நகர்ந்தாள். அவள் கண்களில் பயம் நிறைந்தது. அந்த பெண்ணை பயத்துடன் பார்த்து அவள் உரத்த குரலில் கூறினாள், இவள் என் அம்மா இல்லை. என் அம்மா முற்றத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறாள். அந்த வார்த்தைகள் காவல் நிலையத்தை முழுவதும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் சிங்கின் மனதில் முதல் முறையாக சந்தேகத்தின் ஒரு தீப்பொறி பற்றியது. அர்ஜுன் சிங் அந்த இளம்பெண்ணை அருகிலுள்ள அறைக்கு அழைத்துச் சென்றார். அவளுடன் பேசுவதற்கு ஒரு பெண் காவல் அதிகாரியும் இணைந்தார். அந்த இளம்பெண்ணின் பெயர் சைரா. ஒரு பிரபல சமூக ஊடக செல்வாக்கு செலுத்துபவர். ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் அவளது வீடியோக்களை பார்க்கின்றனர். அவள் பேசுவது, சிரிப்பது, பாடுவது என எல்லாமே அவளது ரசிகர்களை மகிழ்விக்கின்றன. ஆனால் இப்போது அவள் முகத்தில் பயம் நிறைந்திருந்தது. தியாவை பற்றிய எல்லா விவரங்களையும் எங்களுக்கு தர வேண்டும், அர்ஜுன் சிங் கோரினார். சைரா அழ ஆரம்பித்தாள். இன்ஸ்பெக்டர், அவள் என் மகள். என் குழந்தை பருவம் போலவே அவளுக்கும் சில பிரச்சினைகள் இருந்தன. அதனால்தான் அவள் இப்படி கற்பனையில் பார்க்கிறாள். அர்ஜுன் சிங் அவளது வார்த்தைகளை நம்பவில்லை. அவர் கான்ஸ்டபிளிடம் சைராவின் சமூக ஊடக கணக்குகளை ஆராயச் சொன்னார். சைராவின் கணக்கில் தியாவின் பல வீடியோக்கள் இருந்தன. ஆனால் பெரும்பாலான வீடியோக்களில் தியா மௌனமாக இருந்தாள். அவள் சிரிக்கும் அல்லது பேசும் வீடியோக்கள் மிக குறைவாக இருந்தன. இது அர்ஜுன் சிங்கை மேலும் சந்தேகப்படுத்தியது. இந்த குழந்தை ஏன் பேசுவதில்லை? அர்ஜுன் சைராவிடம் கேட்டார். அவளுக்கு மனநலப் பிரச்சினைகள் உள்ளன. அதனால்தான் அவள் மௌனமாக இருக்கிறாள் என்று சைரா கூறினாள். அர்ஜுன் சிங் தியாவை ஒரு மனநல நிபுணரிடம் அழைத்துச் சென்றார். அந்த நிபுணர் டாக்டர் திவ்யா. தியாவை பார்த்தபோது அவளுக்கு ஒரு தனித்துவமான தைரியம் தோன்றியது. ஒரு அழகான பொம்மையும் ஒரு சாக்லேட்டும் கொடுத்தபோது தியா விரைவில் டாக்டருடன் பழகினாள். திவ்யா மெதுவாக தியாவுடன் பேச ஆரம்பித்தார். பாப்பா, உன் அம்மாவின் பெயர் என்ன? தியா உடனே பதில் கூறினாள், காவேரி. அதைக் கேட்டு டாக்டர் அதிர்ந்தார். மேலும் கேட்டார், உன் அப்பாவின் பெயர்? நிதின் என்று தியா கூறினாள். டாக்டர் திவ்யா உடனே அர்ஜுன் சிங்கை அழைத்தார். இந்த குழந்தையின் நினைவுகள் மிகவும் தெளிவாக உள்ளன. அவள் தன் பெற்றோரின் பெயரை துல்லியமாக கூறுகிறாள். இது மனநல பிரச்சினை இல்லை. அவள் ஏதோ ஒரு அனுபவத்தை சந்தித்திருக்கிறாள். அர்ஜுன் சைராவின் சமூக ஊடக கணக்குகளை மீண்டும் ஆராய்ந்தார். சைரா திருமணம் ஆகாதவர் என்று பல வீடியோக்களில் கூறியிருந்தாள். பிறகு தியா எப்படி அவளது மகளாக இருக்க முடியும்? தியா கொடுத்த விவரங்களை வைத்து அர்ஜுன் சிங் அடுத்து காவேரி மற்றும் நிதினின் குடும்ப உறுப்பினர்களைப் பற்றி விசாரித்தார்.
அப்போது காவேரியின் அம்மா லலிதாவின் தொலைபேசி எண்ணை கண்டுபிடித்தார். தொலைபேசியில் பேசிய போது லலிதா கண்ணீருடன் கூறினார், என் மகளையும் பேத்தியையும் மூன்று ஆண்டுகளாக காணவில்லை. அவர்களுக்கு ஒரு பிரபல சமூக ஊடக நட்சத்திரத்துடன் நெருக்கம் இருந்தது. அவள்தான் என் பேத்தியை என்னை சந்திக்க விடாமல் தடுத்தாள். இந்த விவரங்கள் அர்ஜுன் சிங்கின் மனதில் ஒரு ஒளியை பாய்ச்சியது. சைரா என்ற சமூக ஊடக நட்சத்திரத்தின் கொடூர முகம் அவருக்கு முன்னால் தெளிவாக தெரிந்தது. லலிதா கொடுத்த விவரங்களை வைத்து இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் சிங் சைராவின் வீட்டிற்கு சென்றார். அது ஒரு ஆடம்பரமான பங்கிலா. காவல் குழு வந்தபோது சைரா மிகவும் அமைதியாக இருந்தாள். அவள் தன் தொலைபேசியை எடுத்து நேரடி வீடியோ செய்ய தயாராக இருந்தாள். இன்ஸ்பெக்டர், இங்கு என்ன விஷயம்? நீங்கள் என் வீட்டின் தனியுரிமையை அத்துமீறுகிறீர்களா என்று அவள் கேட்டாள். நாங்கள் ஒரு வாரண்டுடன் வந்துள்ளோம் என்று அர்ஜுன் சிங் கூறினார். மிஸ் சைரா, உங்கள் வீட்டு முற்றத்தை தோண்டப் போகிறோம். சைராவின் முகம் வெளிறியது. அவள் அர்ஜுன் சிங்கை கோபத்துடன் பார்த்தாள். இப்படி எப்படி செய்ய முடியும்? ஒரு குழந்தையின் கற்பனையை நம்பி என் வீட்டை அழிக்கப் போகிறீர்களா? ஆனால் அர்ஜுன் சிங் அவளது வார்த்தைகளை கவனிக்கவில்லை. காவல் குழு வீட்டு முற்றத்தை தோண்ட ஆரம்பித்தது. முதலில் அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. சைராவின் முகத்தில் இகழ்ச்சியின் புன்னகை இருந்தது. ஆனால் சற்று ஆழமாக தோண்டிய போது ஒரு பிளாஸ்டிக் கவர் கிடைத்தது. அதை திறந்து பார்த்தபோது இரண்டு பிணங்கள். மூன்று ஆண்டுகளுக்கு முன் புதைக்கப்பட்ட பிணங்கள். அவை காவேரி மற்றும் நிதினின் உடல்கள். சைராவின் முகத்திலிருந்த புன்னகை மறைந்தது. அவள் கண்களில் பயம் நிறைந்தது. மருத்துவ அறிக்கையில் பிணங்கள் விஷம் கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டவை என்று தெரியவந்தது. சைரா காவேரி மற்றும் நிதினின் நண்பராக இருந்தவள். அவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் இருந்தபோது உதவிக்கு வந்தவள். தனக்கு குழந்தைகள் இல்லாததால் தியாவை தனதாக்குவதற்காக இந்த கொடூர செயலை செய்திருந்தாள். பெற்றோரை விஷம் கொடுத்து கொன்ற பிறகு சைரா குழந்தையை தன்னுடன் அழைத்துச் சென்று தனது சொந்த உலகத்தை உருவாக்கியிருந்தாள். காவல்துறை சைராவின் வீட்டை விரிவாக ஆய்வு செய்தது. ஒரு ரகசிய அறையில் கொல்லப்பட்ட காவேரி தன் மகளுக்கு எழுதிய கடிதங்கள் கிடைத்தன. ஒவ்வொரு கடிதத்திலும் காவேரி தன் மகளுக்கு உள்ள அன்பையும் நினைவுகளையும் எழுதியிருந்தார். அந்த கடிதங்கள் சைராவின் குற்றங்களுக்கு மேலும் ஆதாரமாக அமைந்தன. சைராவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிமன்றத்தில் அவள் குற்றத்தை ஒப்புக்கொண்டாள். நீதிமன்றம் அவளுக்கு ஆயுள் தண்டனை விதித்தது. தியா பின்னர் தன் பாட்டி லலிதாவுடன் பாதுகாப்பான வாழ்க்கையை தொடங்கினாள். அவள் பாட்டியுடன் புதிய வாழ்க்கையை கட்டமைத்து பழைய நினைவுகளை சுமந்தவாறு ஒரு குழந்தையாக வளர்ந்தாள். பல ஆண்டுகளுக்கு பிறகு தியா சைராவுக்கு மன்னிப்பளித்து ஒரு கடிதம் அனுப்பினாள். ஏனெனில் அவள் அன்பை தவறான வழியில் புரிந்து கொண்ட ஒரு துயரமான பெண்ணாக தோன்றியதால்.